ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமானுஷ்ய ஆற்றல். ஆன்மீக ஆற்றலின் உச்ச நிலையிலிருந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு காலமும் தூரமும் ஒரு தடையாக இருந்ததே இல்லை. அவர் நினைத்த மாத்திரத்தில் யாரிடமும் தொடர்பு கொள்ளவும் யாரையும் தன் வசப்படுத்தவும் கூடிய அசாத்திய வல்லமை பெற்றிருந்தார். இதற்குச் சான்றாக அமைந்ததுதான் நரேந்திரருக்கு ஏற்பட்ட அந்த வினோத அனுபவம். ஒருநாள் நரேந்திரர் தனது நண்பர்களுடன் ஆன்மீக விவாதத்தில் ஈடுபட்டுவிட்டு நள்ளிரவில் தனது அறையின் கதவுகளை பூட்டிவிட்டு உறங்கச் சென்றார். ஆனால் அன்று இரவு தக்ஷிணேஸ்வரத்திலிருந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தனது ஆன்மீக சக்தியால் நரேந்திரரை ஈர்க்கத் தொடங்கினார். ஒரு காந்தம் இரும்பை இழுப்பது போல நரேந்திரரின் உடலைத் தாண்டி அவரது ஆன்மாவை அல்லது சூட்சும உருவை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன் பக்கம் வலிமையாக இழுத்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்த நிலையிலும் நரேந்திரர் அங்கிருந்து சூட்சும வடிவில் தக்ஷிணேஸ்வரத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். குருதேவர் நினைத்த நேரத்தில் யாரையும் தனது இடத்திற்கு வரவழைக்க முடியும் என்பதற்கும், அவருக்கு பூட்டப்பட்ட கதவுகளோ அல்லது பல மைல் தூரமோ ஒரு பொருட்டல்ல என்பதற்கும் இந்த சம்பவம் ஒரு சிறந்த உதாரணம். தக்ஷிணேஸ்வரத்தில் வைத்து நரேந்திரருக்கு பல ரகசிய உபதேசங்களை வழங்கிய ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நரேந்திரருக்கு தேவையான தெளிவை தந்த பின்னரே அவரை மீண்டும் அவரது உடலுக்குள் திரும்பிச் செல்ல அனுமதித்தார். இந்த அமானுஷ்ய பயணத்தை உணர்ந்த நரேந்திரர் தனது குரு வெறும் மனிதர் அல்ல, அவர் எல்லாம் வல்ல ஒரு மகா சக்தி என்பதை பூரணமாக உணர்ந்தார். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் ஆற்றலால் எப்போது வேண்டுமானாலும் தன் சீடர்களை தன் பக்கம் அழைக்க முடியும் என்பதை இந்த தெய்வீக ஈர்ப்பு உலகுக்கு உணர்த்தியது.